மக்களுக்கு நல்ல முறையை பணியாற்றுவதற்கு ஏறத்தாழ ஆண்டுக்கு ஐநூறு கோடி ரூபாய் திரைப்படத்தில் நடித்தால் கிடைக்கும் தேவையில்லை மக்கள் பணியாற்றுவதற்கு நான் தயாராக இருக்கிறேன் என்று வந்திருக்கிறான் தூய்மையான ஆட்சி மக்கள் ஆட்சி தமிழகம் அமைதி பூங்காவை காண்பதற்கு வேறீங்க அண்ணா அவர் கேட்கின்ற போது சொன்னதை போல பெரிய புரட்சி தலைவர் சொன்னதை போல அம்மா சொன்னதை போல என்னை கூட பத்திரிக்கை நண்பர் கேட்டார் ஒன்னும் அம்மா படத்தை வைத்துக் கொண்டிருக்கேன் என்று கேட்டார்கள் ஜனநாயகம் இங்கே இருக்கிறது யார் மனத்தை வேண்டுமானால் அங்கே உங்கள் மனத்தை வைத்தால் தான் சிரிப்பீர்கள் ஆனால் எங்களை போன்றவர்கள் எந்த படத்தை வைத்துக் கொண்டாலும் ஆரவணத்தில் தலைவராக உங்கள் தலைவர்கள் பத்திரேன் ஆண்டு காலம் புரட்சி தலைவர் புரட்சி தலைவர் அம்மாவுடைய படத்தை வைத்துக் கொண்டிருந்தால் நீங்கள் என்ன கேள்வி கேட்க போகிறீர்கள் துரோகி என்று சொல்ல எழுதியிருப்பீர்கள் துரோகம் இங்கே தமிழகத்தில் அதுவும் தமிழ்நாட்டுடைய வெற்றி கழகத்தில் எந்த வரலாறும் இல்லை பழத்தை வைத்துக் கொள்ளலாம் எங்களை பொறுத்தவரையிலும் இருப்பது எங்களிடத்தில் கொடுக்கப்பட வேண்டியது என்ன என்று சொன்னால் நாங்கள் இங்கே தர்மத்தை காக்கிறோம் தர்மத்தை மட்டுமல்ல எல்லோரும் எல்லாம் தர வேண்டும் என்ற நோக்கத்தோடு ஜாதி மத பேரமற்ற சமுதாயத்தை தமிழகத்தில் அமைப்பதற்கு மக்களுடைய தண்ணீரை துடைப்பதற்கு ஊழலற்ற ஆட்சியை அகற்றுவதற்கு மீண்டும் மரோ ஆட்சி தமிழகத்தை புனித ஆட்சியை கொண்டு வருவதற்கு இங்கே சுதந்திரமாக நீங்கள் பணி ஆட்டலாம் என்று அவருக்கு என்னை அரவணைத்து சொன்னார் உங்களை போன்ற இளைஞர்களை பார்க்கின்ற போது உங்களோடு சேர்ந்து நானும் இந்த பணியை ஆற்றுகிற நல்ல வாய்ப்பு எனக்கு சொன்னால் நீங்கள் கவலைப்பட தேவையில்லை நான் அவர் வருகிற போது வழிகாட்டியாக இருப்பேன் புரட்சித்தரோ புனித பயணத்தை மேற்கொள்கிறோம் அவரோடு இருந்து பணியாற்றினோம் மூன்றாவது தலைமுறையாக இருக்கிற தமிழ்நாட்டுடைய வெற்றி கழகத்துடைய தலைவருடைய தலைமையில் இளைஞர்களாக இருக்கிற நீங்கள் இங்கே வருகிற போது அத்தனை பேரையும் நான் பார்க்கிறேன் அத்தனையும் கருப்பு முடிகளாகத்தான் தலை இருக்கிறார் உறுப்பினர் என்று சொன்னால் இவரெல்லாம் நாளைக்கு ஆட்சிக்கு வந்தால் என்ன ஆகும் என்பதை நீங்கள் தான் தீர்மானிக்க வேண்டும் நான் ஆட்சிக்கு என்பதை நான் முடிவு செய்ய வேண்டும் உங்களை பொறுத்தவர்களும் உங்களுடைய தளபதி தான் சொன்னால் இவர் வாய் எப்படி வந்தாலும் பேசுகிறேன் நான் துணச்சித்தவன் என்று சொல்ல மாட்டேன் ஏன் பட்டம் கொடுத்தவரே நான் சொல்லவில்லை என்று ஓடிவிட்டான் ஆகவேதான் நீங்கள் சொல்லுகிறீர் தளபதி என்று நானும் சொல்லுகிறேன் அவர் ஆட்சிக்கு வருவார் இந்த சக்தி கமண எவராலும் அசைத்து விட முடியும் காணங்கள் கணிந்து கொண்டிருக்கிறது நாற்கள் எண்ணப்பட்டு வருகிறது டிசம்பர் மாதத்துக்குள் நம்மோடு கூட்டணி வலிமையாக வரும் நம்மோடு இன்னும் பல அமைச்சர்கள் முன்னால் அமைச்சர் வருவார்கள் நீங்கள் கவலைப்பட தேவையில்லை உங்களுக்காக நீங்கள் உறுமையாக இருப்போம் உங்கள் கவலைப்பட கவலைப்படுத்துவோம் முப்பது ஆண்டு காலம் நீங்கள் இறக்க உழைத்திருக்கிறீர்கள் உங்கள் கண்ணீரை துடைப்பதற்கு உங்களோடு உறுதனையாக நாங்கள் நிற்போம் நாங்கள் கவலைப்படத் தேவையில்லை நாங்கள் வந்துவிட்டோம் என்று நீங்கள் கவலைப்படத் தேவையில்லை உங்கள் சகோதராக இருந்த பணிகளை நாங்கள் ஆற்றுவோம் நீங்கள் கவலைப்படத் தேவையில்லை

அவர்கள் ஆண்டவன் வருவார் வெற்றியை சூடுவார் நாளை ஆட்சி வணரப்போவதை வெற்றியை தேடித்தார் மலர்களை வேண்டுமென்று கேட்டு விடபெறுகிறேன் நன்றி வணக்கம் நான் என்ன செய்தேன் என்று முதலமைச்சராக முன்மொழிந்தேன் எனக்கு வருகின்ற வாய்ப்பை அவருக்கு என்று சொன்னவன் ஆனால் அங்கே மனிதம் அங்கே இல்லை சமத்துவம் இல்லை உங்களிடத்திலே ஒன்றே ஒன்றை சொல்ல விரும்புகிறேன் ஐம்பது ஆண்டு கால அரசியல் வரலாற்றில் நான் உழைத்து உழைப்பு எல்லோருக்கும் தெரியும் ஆனால் சாதாரண தொண்டனாக கூட இருக்கக்கூடாது என்று உறுப்பினர் உறுப்பை எடுத்தான் என்னோடு இருக்கின்றவன் அத்தனை பேரும் எடுத்தான் அதோடு இன்று பக்கத்தை காங்கிரத்திற்கு சென்று ஒரு கிளை செயலாளர் தன்னுடைய டூ வீலரில் வருகிற போது சொன்னார்கள் தமிழ்நாட்டில் ஒரு அறிவாளி சொல்லி இருக்கிறார் செங்கோட்டை மக்கள் இருக்கிறார்கள் இணைந்தது ஒன்று தொகுதிக்கு கடுமையாக உழைத்தது ஒன்று என்பது இங்கே மறந்துவிடப்பட முதலே நான் கண்ட தலைவர் நாம் இதே நிலையை குடிக்கொண்டிருக்கிற புரட்சி தலைவர் அவர்கள் மூன்று முறை தமிழ்நாட்டில் இருந்த முதலமைச்சர் இரண்டாவது முறையாக நான் கண்ட தலைவர் புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் ஐந்து முறை முதலமைச்சர் நாளை போகின்ற தலைவர் தமிழ்நாட்டை போகின்ற தலைவர் தமிழக வெற்றிக் கழகத்துடைய தலைவர் என் அன்பு இடங்கள் விஜய் என்பதை நான் மறந்து விளக்கிறேன் புரட்சித் தலைவர் வழியில் புராட்சி தலை அம்மா வழியில் இன்று தமிழகத்தின் வெற்றிக்கழகமாக இருக்கின்ற அன்புள்ள அவருடைய தலைமையில்